அன்பிற்கினிய சாய்ராம் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி மேலப்பாலம் அருகே சொர்க்கபுரி என்கிற இடத்துல கோயில் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்திலிருந்து எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் தொடர்ந்து பல்வேறு செய்திகளை பக்தர்களுக்கு வழங்கி வருகிறேன். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஆலய வழிபாட்டினுடைய முக்கியத்துவம், அதனுடைய வழிமுறைகளை பக்தர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற இறைவனுடைய எண்ண எழுச்சியின் மிகுதியால் தங்களிடம் பகிரலாம் என்று இந்த பதிவை தொடர்கிறேன். அன்பிற்கினிய பக்த குடிமை என்பர்களே, ஆலய வழிபாட்டில் ஆலயம் என்பது அறிவியலுக்கு உட்பட்ட ஆகம விதிகளை கொண்ட அற்புதமான ஒரு அருள் கொடை. அது மதங்கள் கடந்து, இன மொழி வேறுபாடுகளையெல்லாம் கடந்து ஒரு இயற்கை பேராற்றலை இங்கே பூமியில் இருக்கக்கூடிய மனித குலத்திற்கு கொடுக்க வேண்டிய கொடைதனை அற்புதமாக எந்நேரமும் வழங்கி கொண்டிருக்கிற ஒரு அமுத சுரபி, ஒரு அட்சய பாத்திரம் என்றே சொல்லலாம். அந்த அற்புதமான ஆலயங்களில் வழிபாட்டு முறைகளில் அங்கே குவித்து வைக்கப்பட்டிருக்கிற நம்மால் மனிதர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த இறை தத்துவத்தை, இயற்கையினுடைய வளங்களை நாம் நுகர வேண்டும் என்பதற்காக தீர்மானிக்கப்பட்டிருக்கக்கூடிய, கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம்தான் ஆலயங்கள். அந்த ஆலயங்களில் இருக்கக்கூடிய அந்த கற்பகிரகம், அந்த ஆலய வளாகம், அந்த கற்பகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தி, அந்த கற்பகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தியினுடைய சக்தி என்பது அளப்பரியது. அது இயற்கை பிரபஞ்சத்தோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாலம். அந்த கோபுர கலசங்கள் வாயிலாக அந்த கற்பகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய உருவத்தில் எல்லையற்ற இறை ஆற்றல் பெருகி இருக்கிறது. அதுதான் அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், ஆராதனைகள், மந்திர ஒளிகள் எல்லாமே நேர்மறை ஆற்றலை நிறைத்திருக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல நம்ம போய் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை கழித்து நேர்மறையை பெருக்கிக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பாக ஆலயங்கள் திகழ்கிறது. அங்கே கோபுரத்தை வணங்கி, துவார பாலகர்களை வணங்கி, அந்தந்த ஆலயங்களிலும் அது சிவன் ஆலயம், பிரம்ம ஆலயம், விஷ்ணு ஆலயம் அல்லது இஷ்ட தெய்வம், குலதெய்வம், எல்லை தெய்வம் போன்ற எண்ணற்ற ஆலயங்களில் உள்ள அந்த வழிபாட்டு முறைகளின் அடிப்படையில், அதனுடைய கட்டமைப்புகளின் முறைகளின் அடிப்படையில் நீங்கள் உள்ளே சென்று ஆலயத்தை பிரதர்ஷனம் செய்து அதன் பிறகு மூர்த்தியை கண்ணார கண்டு அமைதியான முறையில் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் அங்கு சாட்சாத் இறைவன் அங்கே நிறைந்திருக்கிறார் என்பதை மனதில் நேர்மறை ஆற்றலை முதல்ல பெருக்கி கொண்டு நீங்கள் அந்த இடத்துல போய் பாதாதி கேசம் என்கிற அளவில் அடி முடி, அந்த முழுமையான உருவத்தை நீங்கள் கண்ணார பாதத்திலிருந்து தலைமுடி வரை, அந்த தலை வரை இறைவனுடைய அந்த மூர்த்தியை கண்ணார உள்வாங்கி நேர்மறை ஆற்றலோடு நமக்கு இறைவன் இருக்கிறார் என்கிறதை அந்த நிதர்சனமான அந்த உண்மை இருக்கிறது, இறைவன் இங்குதான் இருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு நீங்கள் அதை வழிபாடு செய்து, நீங்கள் எந்த குறைகளையும் தேவைகளையும் அங்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா எதிர்பார்ப்புகளும் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் அந்த இறை விக்கிரகங்களுக்கு தெரியும். அங்கே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடம் வரையிலான ஒரு நாளிகைக்கு அந்த வழிபாட்டை நீங்கள் அற்புதமாக தொடர்ந்து அமைதியாக கண்ணுற்று அதை கிரகித்து கொள்கிற வேளையில் அந்த ஆலயத்தினுடைய வளாகத்தில் ஒரு அரை மணி நேரமாவது இருந்து ஒரு மனதோடு அங்கு நிறைந்திருக்கிற ஆற்றலை நீங்கள் உள்வாங்கக்கூடிய ஒரு சக்தியை நீங்கள் பெற்று உய்ய வேண்டும். இதுதான் ஆன்மீக வழிபாட்டில், ஆலய வழிபாட்டில் முக்கியமானது. ஏதோ சென்றோம், வணக்கம் செலுத்தினோம், வந்தோம் என்றில்லாமல் அங்கு காண்பிக்கப்படுகிற தீபத்தை கண்ணுற்று, அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்ணுற்று, அந்த இறைவனுக்கு செய்யப்படுகிற பூஜைகளை அமைதியாக கேட்டு நீங்கள் வழிபடுகிற தமிழில் பொறுமையும் நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருக்கிற பட்சத்தில் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அமைதியான முறையில் அற்புதமான அந்த இறை ஆற்றலை இந்த இயற்கையில் பொதிந்து கிடக்கக்கூடிய அந்த தன்மையை உள்வாங்கி நிற்கக்கூடிய ஆலயங்கள் மூலமாக நீங்கள் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.